மக்களே, ஒட்டுமொத்த வீடும் அப்படியே கப்பு சிக்குன்னு சைலண்டா உட்காந்து பார்த்துருக்கீங்களா கேப்டன் பேசும்போது? அப்படியே வேற மாதிரி ஒரு சம்பவத்தை வச்சு செய் செய்ன்னு செஞ்சு விட்டாங்க திவ்யா கணேஷ். ஒரு கேப்டனா இறங்கி ஒட்டுமொத்த வீட்டையும் கண்ட்ரோல் எடுக்கிறதுக்கு ஒரு திறமை வேணும். அதை பயங்கரமா வாடா எவனா இருந்தாலும் வாங்கடா சண்டைக்கு நான் டீல் பண்றேன்டான்ற மாதிரி லெஃப்ட் ஹேண்ட்லயே எல்லாரையும் டீல் பண்றாங்க, கலக்குறாங்க மக்களே. நான் சொன்னனா இல்லையா, சம் பொட்டென்ஷியல் இருக்கு, அவங்க வச்சு செய்வாங்கன்னு நான் சொன்னனா இல்லையா, அந்த மாதிரி ஒரு விஷயம் நடந்திருக்கு. அதுக்கப்புறம் super deluxe versus Bigg Boss ஒன்று சேர்ந்தது, சங்கமம் இணைந்து விட்டது அப்படின்ற மாதிரி ஒரு எதிர்பார்ப்புகள். கேப்டன்சி டாஸ்க் இது எல்லாத்தையும் டீட்டெயிலாக டிஸ்கஸ் பண்ணிடலாம். ஏன்டா இவ்வளவு டிலே வீடியோ போறதுக்குன்னு பாத்தீங்கன்னா அதெல்லாம் நடந்துட்டு இருந்ததுங்க. பார்த்துட்டு வந்து உங்ககிட்ட கன்வே பண்ணோம், விட்டுட்டு விட்டுட்டு கன்வே பண்ணா பாக்குறதுக்கு நல்லாவா இருக்கும். இப்போ கண்டென்ட்டுக்குள்ள போலாம். வணக்கம் மக்களே, நேஷனல் உச்சில இருந்து உங்கள் மணிவண்ணன். சேனலுக்கு புதுசா இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. மக்களே, பல பேர் வீடியோ போ பாக்குறீங்க, லைக் போடாம இருக்காதீங்க. லைக் போட்டீங்கன்னா எனக்கு எவ்வளவு யூஸ்ஃபுல்லா இருக்கும், மறந்துடாதீங்க, லைக் போடுங்க. இப்ப போலாம். ஃபர்ஸ்ட் பிக் பாஸ் வந்து கூப்பிட்டு ஒரு அனௌன்ஸ்மெண்ட் கொடுக்குறார். என்னன்னா சூப்பர் டீலக்ஸ் மற்றும் பிக் பாஸ் ரெண்டும் இணைகிறது அப்படின்றத சொல்லிட்டு இதுக்கப்புறம் எவனுக்கும் நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் கிடையாதுன்னு சொன்ன உடனே நான் திருப்தி ஆயிட்டேன். எப்பாடி எத்தனை வாரம் இந்த நாமினேஷன் ஃப்ரீ பாஸை வாங்கி வாங்கி தப்பிச்சுட்டு போவானுங்க. இப்ப அதுக்கு ஒரு எண்டு கார்டு போட்டது நான் ரொம்ப திருப்தியா இருக்கேன். ஏன்னா அது கொஞ்சம் மோசமா தான் போயிட்டு இருந்த, அந்த அளவுக்கு பெரிய இன்ட்ரெஸ்ட் இல்லை. காலைல எட்டு மணிக்குனா ஒரு வேக்கப் சாங், அதுக்கப்புறம் கண்டஸ்டன்ஸோட பர்ஃபார்மன்ஸ்னு இருக்கணும். இப்ப இண்டிவிஜுவல் கேம் பிளே, ஸோ எல்லாருமே தனித்தனியா கேம் பிளே விளையாடணும். ஸோ அதுல பிக் பாஸ் சொல்லிட்டாரு, அதை எல்லாமே சூப்பரா பண்ணுங்க, ஷேம் ஆக்கிறாதீங்க, அசிங்கப்படுத்துறாதீங்கன்ற மாதிரி சொல்லி ஒரு விஷயத்த பண்ணியிருக்கார். Good move Bigg Boss. போன சீசன் அது லேட் பண்ணீங்க, இந்த சீசன் சீக்கிரமா எடுத்துட்டு வந்தது ஒரு தம்ஸ் அப் கொடுக்குறேன். நாங்க எல்லாரும் இதுதான் எதிர்பார்த்துட்டு இருந்தோம். இதுக்கப்புறம் இந்த real potential players will come out மக்களே. இத்தனை நாள் குரூப் பீசத்துல மடிஞ்சு இது பண்ணி எப்படி வேணாலும் போயிருக்கலாம். ஆனா இப்பதான் யார் அவன் டைட்டிலுக்கு போறான், யார் இந்த வீட்டுக்கு தகுதியான பிளேயர்ன்றது இதுக்கப்புறம் நீங்க அந்த முத்துக்களை தேடி தேடி எடுக்கலாம் அப்படின்றத நான் நினைக்கிறேன். ஸோ இது அடுத்ததாக கேப்டன்சி டாஸ்க். ஐ மீன் இது வலை வீசோ என்னமோ சொன்னாங்க, அந்த பேர் மட்டும் மறந்து போச்சு மக்களே. ஐ மீன் என்னன்னா ஒரு பால் வச்சிருப்பாங்க, உங்ககிட்ட வந்து ஒரு வலை மாதிரி ஒரு ரிங்கு கொடுத்துருப்பாங்க. அந்த ரிங்கை மட்டும் அந்த சென்டர்ல இருந்து பால் எடுக்கணும். இது வைல்ட் கார்டு கண்டஸ்டன்ஸுக்கு மட்டும்தான் கேப்டன்சி டாஸ்க்கு. அதுல பாத்தீங்கன்னா திவ்யா கணேஷ் கிட்டத்தட்ட ரெண்டு பால் ரெண்டு பால் எடுத்து அந்த கேப்டன்சி டாஸ்க்கை ஜெயிச்சிருக்காங்க. ஒரு பக்கம் திவ்யா கணேஷ் ரெண்டு பால், சாண்ட்ரா ஒன்னு, அமித் ஒன்னு, ஆஹ் பிரஜன் ஒன்னு. ஸோ அதுல திவ்யா கணேஷ் ரெண்டு பால் எடுத்து அதுல லீட் பண்ணிட்டாங்க. இதுல ஜட்ஜ் யார் தெரியுமா? விக்ரம் மற்றும் பார்வதி. அதுல பார்வதி போகும்போதே சொல்லிட்டு வராங்க, என்னோட மொத்த இதுவும் இதுல காட்டுவேன் விக்ரம், நீ இதெல்லாம் கேட்க கூடாதுன்ட்டு. இதுதான் சொல்றேனே, வெஞ்சன்ஸை காட்டலாம், ஆனா காட்ட வேண்டிய இடம்னு இருக்கு. அதுக்குன்னு போய் கேப்டன்சி டாஸ்க்ல காட்டுறது இதெல்லாம் காட்டுறேன்ற போது சோ இந்த மாதிரி ரீசன்ஸ் எல்லாம் உங்களுக்கு ஒரு பேக் ஃபயர் தான் ஆகும். நியாயம்னா நியாயம், அதுக்குன்னு என்னோட பர்சனல் வெஞ்சன்ஸுக்காக ஒரு தீர்ப்பை போய் மாத்தி சொல்றதோ மாத்தி பிஹேவ் பண்றதோ இது ரொம்ப ரொம்ப தப்பு அப்படின்றத சொல்லிக்கிறேன். பட் அப்படி சொல்லிட்டு போனாங்க, அதை பண்ணாங்களான்னு கேட்டீங்கன்னா பண்ணல. அப்படி பண்ணியிருந்தாங்கன்னா இன்னும் வேற மாதிரி ஆயிருக்கும். இதுதான் கேப்டன்சி டாஸ்க்ல திவ்யா கணேஷ் முதல் wild card captain of the season அப்படின்றத வந்து போட்ட அதிரடி ரூல்ஸே பிக் பாஸ், இந்த வீட்டுல நடக்க போற எல்லாத்துக்கும் நீங்க தான் பொறுப்பு அப்படின்ற மாதிரி பிக் பாஸ் அனௌன்ஸ்மெண்ட் சொல்லி கேப்டன் ஸ்பீச்சை கேட்கணும், வாங்க வாங்க வாங்கன்ற மாதிரி சொல்லி எல்லாம் வராங்க. ஓகே, அவங்க வந்தவொடனே எல்லாரும் இங்க போயிட்டு பேசணும், எல்லாரும் நான் சொல்றதை கொஞ்சம் கேட்கணும், பேசுங்க. ஓகே, அதுக்கப்புறம் ஏதாவது ஒரு பிரச்சனை, என் கூட பிரச்சனை, கேப்டன் கூட பிரச்சனைனா தலை கிட்ட போய் சொல்லுங்க, யாருக்கிட்ட, பிக் பாஸ் கிட்ட போய் சொல்லணும், ரெஸ்பெக்ட் பண்ணணும், இதெல்லாம் பண்ணணும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. உங்ககிட்ட பிரச்சனை பிக் பாஸ் கிட்ட போக முடியுமா? பிக் பாஸ் கிட்ட போக முடியாதுன்றதான் உங்களையே போட்டிருக்காங்க. அதுவே புரியாத இருக்கீங்களே திவ்யா அப்படின்னு கொஞ்சம் சொதப்பல்ஸ் இருந்துச்சு. ரெண்டு மூணு இடம் சொதப்புனாங்க. ஆனா அடுத்த இடத்தெல்லாம் பிச்சு பிச்சு உதறின மொமெண்ட் இருக்கே, வேற மாதிரி போங்க, வேற மாதிரி. ஸோ ஃபர்ஸ்ட் எதா இருந்தாலும் என் என் கூட வந்து பேசுங்க, என் கூட ஏதாவது பிரச்சனைனா பிக் பாஸ் கிட்ட போங்கன்ற மாதிரி சொல்லிட்டாங்க. அடுத்து போட்ட மொதல் ரூலே, இந்த வீட்டுல எவனுமே பாடி ஷேம் பண்ணக்கூடாது. ஸோ இந்த பாடி ஷேமிங்கை நார்மலைஸ் பண்றாங்களே, அதுக்கு ஒரு எண்டு கார்டு போட்ட தரணும் வேற மாதிரிங்க. ஏன்னா எவனா ஒரு கேப்டன் இந்த மாதிரி யோசிச்சு போட்டானா அதை திவ்யா வந்து போட்டதா இருக்கட்டும், வேற மாதிரி இருந்துச்சு. ஸோ இது மக்கள் பாக்குறாங்க அந்த ஷோ, இது எதுவுமே நார்மலைஸ் பண்ண முடியாது, இதை பார்த்து புரிஞ்சுங்கன்ற மாதிரி அங்க ஒரு எண்டு கார்டு போட்டோன்னே ஃபயர் விட்ட நானு வேற மாதிரி இருந்துச்சு. ஓகே, அடுத்து இங்க வந்து எல்லாருமே ரெஸ்பெக்ட் பண்ணணும் இன்னொருத்தரை. ஓகே, ஒருத்தர் பேசும்போது அவங்க பேசுறத முழுசையா கேட்டுட்டு திரும்ப பேசுங்க. என் ஸ்பேஸ்ல வந்து நான் நான் ஸ்பேஸ் கொடுக்குறேன், அது எல்லாத்தையும் பேசி இது பண்ணுங்க அப்படின்ற மாதிரி சொல்லி விஷயங்கள் பண்றாங்க. ஓகே, அடுத்ததாக என்ன சொல்றாங்கன்னா, கான்வர்சேஷன் வந்து ஒவ்வொருத்தரும் மாத்தி மாத்தி வைங்க, இண்டிவிஜுவலா வச்சு இதெல்லாம் எடுத்துட்டு போங்கன்ற மாதிரி சொல்லிட்டு டீமை பிரிக்க சொல்றாங்க. டீமை பிரிக்கும் போது என்ன பண்ணிட்டாங்க, இவங்களுக்கு நிறைய விஷயங்கள் தெரியல, என்ன டீமு, எத்தனை டீமு, இது எதுவுமே தெரியாம கேள்வி கேட்கும் போது நடுவுல என்ன பண்ணிட்டாங்க, கிச்சன் யார் யாரெல்லாம் சமைக்கன்னு கை தூக்கும் போது கை தூக்க சொன்னாங்க. பிக் பாஸ் வந்து இல்ல நீங்களே தன்னிச்சையா முடிவெடுங்கன்னும் போது பார்வதி நடுவுல பேச வந்தாங்க. நடுவுல பேசும்போது பார்வதி நான் இப்பதான் சொன்னேன், நாங்க பேசும்போது குறுக்குல வந்து இன்டரப்ட் பண்ணாதீங்க, டிஸ்டர்ப் பண்ணாதீங்கன்னும் போது நான் பேசுவேங்க, நான் பேசுவேன், இதெல்லாம் பேசாதீங்க, நீங்க வாயை முட்டு உட்காருங்க பார்வதி, நீங்க வாங்க போங்கன்னெல்லாம் பேசுங்க, வாயை முட்டு உட்காருங்க அப்படின்னு. இல்ல நான் பேசிட்டே தான் இருப்பேன், நீங்க பேசுறதுக்கெல்லாம் கேட்கறதுக்கு ஆள் கிடையாது, அதுதான் உங்ககிட்ட இருக்கிற ஒரே பிரச்சனை அப்படின்ற மாதிரி பார்வதி எப்பவுமே டோன் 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 டோன்னுவாங்களே, அந்த டோனை வச்சு பார்வதிக்கு ரிட்டர்ன் கொடுத்தா எப்படி இருக்கும்? பார்வதிக்கெல்லாம் சரியான ஆளு திவ்யா தான். ஏன்னா அப்படியாப்பட்ட ரோ அடி ஒவ்வொன்றும் தரமா இருந்துச்சு, நான் ரொம்ப ரசிச்சேன். ஏன்னா டோனை பத்தி பேசுற பார்வதியே டோன் அப்படியே சைலண்ட் ஆகி உட்கார்ற மோடு. பார்வதி கிட்ட ஒரு வீக்னஸ் இருக்குங்க, தெளிவா பாயிண்ட பிடிச்சி பேசுறவங்க கிட்ட பார்வதியோட வேலை செல்லுபடி ஆகாது. திரும்ப ரிட்டர்ன் கொடுத்தவொடனே பார்வதி அப்படியே சைலண்டா அடங்கி உட்காந்துருவாங்க. அதுக்கப்புறம் டோன், நீங்க தான் ப்ரோமோல டோன் பார்த்திருப்பீங்க, பார்வதி நீங்க தான் பேசும்போது ரெஸ்பெக்டா பேசணும் அப்படின்னாங்கல்ல, அந்த பார்வதியை பார்த்திருப்பீங்களா ப்ரோமோல, அந்த பார்வதி தான் இது. ஏன்னா மொதல் அடியை திவ்யா கிட்ட தரமான அடி விழுந்ததுக்கு அப்புறம் அப்படியே அடக்கி வாசிச்சு சைலண்ட் ஆயிட்டாங்க பார்வதி, வேற மாதிரி இருந்துச்சு. ஓகே, அதுக்கப்புறம் பிக் பாஸ் தன்னிச்சையா சேர்ந்து முடிவு எடுக்க சொன்னாங்க. அதுலயும் குறிப்பா எல்லாத்தையும் பிரிச்சு போட்ட விதம் இருக்கு பாருங்க, டீம் ஸ்பிளிட் அப் வேற மாதிரி இருந்துச்சு, வேற மாதிரி. அதுல குறிப்பா என்னன்னா பிக் பாஸ் உங்க சாய்ஸ் சொல்லிட்டதுக்கு அப்புறம் பேசுறதுக்குன்னு ஒரு வே இதெல்லாம் நடந்துட்டு வந்து குக்கிங் டீம் கேளுங்க, அமித், சாண்ட்ரா, கமருதீன், ரம்யா நாலு பேர் நல்ல டீமு. ஓகே, அடுத்து வெஷல் வாஷிங்ல பாருங்க, வியானா, அரோரா, துஷார் அண்ட் எஃப்ஜே. இதுல வந்து துஷார் மற்றும் அரோராவை மட்டும் ஒன்னா போட்டுதான் உனக்கு பெரிய பிரச்சனையா இருந்தே தவிர்த்து எஃப்ஜேவை பிரிச்சுட்டாங்க. அடுத்து ஹவுஸ் கிளீனிங்ல பாருங்க, பார்வதி, பிரஜனி, சபரி, கெமி அண்ட் வினோத். சோ அந்த அன்பு கேங்க பாத்தீங்களா, ஒவ்வொருத்தரும் ஒவ்வொருத்தர் இருக்காங்க.
அதுதான் செமையா பிளான் பண்ணி வேண்டியிருக்காங்க. அடுத்து டாய்லெட் கிளீனிங்ல திவாகர், சுபி, கனி அண்ட் பிரவீன். ஆனா டாய்லெட் கிளீனிங்ல போட்டாங்க பாத்தீங்களா, அங்க அல்டிமேட்டா டீம் ஸ்பிளிட்டா பிறந்துச்சு. இதுக்கு நடுவுல எஃப்ஜே வேற வந்து கேட்டார், என்னன்னா பிளாங்கெட்லாம் மடிக்கணும், அதுக்கு ஒரு ஆளை நியமிக்கிறீங்களான்னும் போது அவன் அவன் தூங்கி எழுந்துக்கிற பிளாங்கெட் அவன் அவன் மடிக்கிட்டோம், இதுக்கு என்ன ஒரு ஆள் பண்ணணும், அதுக்கு நீ கோஆர்டினேட் பண்ணிக்கன்ற மாதிரி அங்க திரும்பி கொடுத்ததா இருக்கட்டும். அதுக்கப்புறம் நடுவுல எழுந்து திரும்ப திரும்ப நடுவுல டிஸ்டர்ப் பண்ணிட்டே இருந்தாங்களே, நீங்க எல்லாரும் டிஸ்டர்ப் பண்ணிட்டே இருந்தீங்கன்னா நான் இப்படிதான் கத்தி தான் பேச முடியும், இதெல்லாம் தான் பண்ண முடியும் அப்படின்ற மாதிரி வச்சு செஞ்சாங்க அந்த இடத்துல. It was nice, super. ஆனா என்ன ஒரு ஒரு பக்கம் விக்ரம் வந்து எந்த டீம்லயுமே போடல. அவர் வந்து ஒற்றரா அமைக்கும் போது எல்லாரும் கலாய்ச்சி சிரிச்சிட்டாங்க. இப்பதான் நான் சொன்னேன் இந்த மாதிரி கலாய்ச்சி சிரிக்காதீங்கன்ட்டு. அது அந்த இடத்துல அது அன்வான்டா தெரிஞ்சுது. அது ஜஸ்ட் ஃபன்னு, விக்ரமே அதை அக்செப்ட் பண்ணி ஏத்துக்கினாங்க. இவங்க ஓவரா போய் அந்த இடத்துல ரியாக்ட் பண்ணாங்களோ அப்படின்ற ஒரு ஃபீல் இருக்கு. அதை மட்டும் அவங்க அவாய்ட் பண்ணிருக்கலாம். அதுவும் அந்த வெளியே சில விஷயங்கள் பார்க்கலன்றது மட்டும் தான் கலையா அமைஞ்சிருச்சு. மத்த எல்லாமே இந்த வீட்டுல ஒரு பின் டிராப் சைலண்டோட கேப்டன் சொல்லதை அப்படியே கப்பு சிப்புன்னு கேட்டாங்கன்னா முதல் முறையாக நடந்திருக்கு இந்த சீசன்ல. அவங்களுக்கு டெக்கோர் என்ன என்ன வேர்ட்ஸ் என்ன என்னன்றது அடிச்சு அடிச்சு சொல்லி கொடுத்த தருணமே ஃபயரோ ஃபயர் விடலாம். திவ்யா கலக்கிட்டீங்க திவ்யா, வேற மாதிரி வேற மாதிரி அப்படின்றது தான். அதுல வந்து ஒரு பக்கம் சபரி, நீங்க ஒரு சில விஷயங்கள்லாம் சொல்லிட்டீங்க, பேட் வேர்ட்ஸ் பேசக்கூடாது, அபியூஸ் பண்ணக்கூடாது, அவங்க சொன்னதான் கேளுங்க, பேட் வேர்ட்ஸ் பேசக்கூடாது, அபியூஸ் பண்ணக்கூடாது, கெட்ட வார்த்தைகள் பேசக்கூடாது, இதெல்லாம் பேசுனீங்கன்னா என்கிட்ட வந்து சொல்லுங்கன்றதான் விக்ரமோட வேலை. அதை திரும்ப திரும்ப ரிப்பீட் மோட்ல சொல்லும் போது தான் ஒரு மாதிரி இருந்துச்சு. மத்தபடி எல்லாத்தையும் ஹேண்டில் பண்ண விதம் சூப்பர். இதுல குறிப்பா அந்த கலாச்சதுக்கு சிரிச்சவனா வியானா ரியாக்ட் பண்ணிட்டாங்க, இது ஸ்கூல் இல்ல, வாயை மூட்டுலாம் உட்கார முடியாது, நான் வாயை மூட்டு உங்களை உட்கார சொல்ல வியானா, அதை வந்து இப்படி இப்படி இருக்கணும்ன்றதுக்கு தான் நான் சொல்ல வரேன்ற மாதிரி வியானா கொடுத்ததா இருக்கட்டும். அடுத்ததா பாத்தீங்கன்னா இவர் எழுந்தவொடனே திவாகர் எழுந்தார், ஐப்பரை எழுந்தாரா இருக்கட்டும், திவாகரை வந்து நான் அப்படிதாங்க பேசுவேன், இது முடிஞ்சா இருங்க இல்லைன்னா கிளம்புங்கன்ற மாதிரி செஞ்சதா இருக்கட்டும். முத நாளே இம்ப்ரெஸ்டா பண்ணிட்டாங்க கேப்டன் திவ்யா அப்படின்றத சொல்லிக்கிட்டு விடைபெறுறேன். அடுத்த வீடியோல பெரிய இன்னொரு சம்பவம் இருக்கு, வந்து சேர்ற மக்களே. Bye guys.